Uniformed police anti Hindu, Hindu விரோதிகள் நீங்க அத்தனை பேரும், ரைட் ஃப்ரம் the DGP. எப்படி தடுப்பீங்க? நான் கேட்கிறேன், கொஞ்சம் கூட ஒரு ஒரு ஊர்லயும் போலீஸ் மீது, இப்போ உங்க மீது கேஸ் வரும், நிச்சயமா போடுவோம். ஏன்னா under which law you are preventing me? You are committing crime under Article 21 of the Constitution.
Due to law and order நாங்கள்
எதுக்கு? Give me written order, give me written order.
Due to law and
ஏன்னா 144 ஆர்டர் இருக்கு ரிட்டன். அது எங்க ஜூரிஸ்டிக்ஷன்? மதுரை. அவரே அது சொல்லிட்டார், இது மாநகர், மதுரை மாநகர் பகுதிக்குட்பட்ட. அவர் போட்ட ஆர்டரையே நீங்க மீறுவீங்களா? எப்படி மீறுவீங்க? நான் அங்க போனாலும் 4 பேருக்கு மேல என் கூட இருந்தா கைது பண்ண. நான் என்னோட கூட 2 பேரோட 3 பேர் மட்டும் போனா உங்க மதுரை கலெக்டர், உங்க மதுரை கமிஷனர் cannot touch ராஜா. ஆனா நீங்க என் வீட்டு வாசல்ல என்ன தடுக்கிறீங்க? எப்படி நியாயம்? Under which law? என்ன ஸ்டாலின் குடும்பத்துக்கு தமிழ்நாடு வந்து நேர்ந்து விட்டுருக்கா? அவர் என்ன வேணா சொல்லுவாரா மு க ஸ்டாலின்?
இந்த லைட்
அதெல்லாம் நீங்க செய்வீங்களா? 75 தேச துரோகி.
நீ எடுக்கிறியா இது?
நீங்க இந்த நாட்டை எப்படி சார் காப்பாத்துவீங்க? அந்நிய நாட்டிலிருந்து பாஸ்போர்ட் இல்லாம வந்தவன நீதிமன்றம் பெயில விடுது. ஆனா நீங்க அப்படியே அவனை அங்கங்க போக விட்டீங்க. ஏடிஜிபி கல்பனா நாயக்கா அந்தமா சொல்லுது என்னன்னா, யூனிஃபார்ம்டு ரெக்ரூட்மெண்ட்ல குற்றம் இருக்குன்னு சொன்னேங்கிறதுக்காக என்ன கொலை பண்றதுக்கு அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் சற்று முன்பாக வந்திருப்பேனே ஆனால் என் மூஞ்சிய கூட என் சொந்தக்காரங்க பார்த்திருக்க முடியாது. படிச்சீங்களா? மனித இதயத்தோடு இருங்க சார்.
பேசுறதில்ல. Due to law and order.
Stalin அவர்களுக்கு ஆள அருகதை இல்லை, அருகதையற்ற நபர். இந்துக்களை ஹராஸ் பண்றது, இந்துக்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து வயலேட் பண்றதை தவிர இந்த திராவிடியன் ஸ்டாக் ஈவேரா வழிவந்த மு க ஸ்டாலினுக்கு வேற ஒண்ணும் தெரியல. அவருக்கு அருகதை இல்லை. ஏன்னா அதுக்கு கல்பனா நாயக் அவர்களுடைய கம்ப்ளைண்ட் is sufficient.
போனா போயிட்டார்.
சரி வா, நம்ம டக்குன்னு போடுவோம்.
அடிச்சிட்டியா? எதுல போட்டிருக்கா?
என்னன்னு போடுற? டிஎஸ்பியோட வாக்குவாதம் போடுவான்.
ஏய், வீட்டு சிறை, வீட்டு சிறை.
உனக்கு தான் போட்டிருக்கேன். வீட்டு சிறைன்னு டிஎஸ்பியோட அடிச்சாச்சு வாக்குவாதம்.
எங்களை போட்டு நேரம் கொண்டு எப்படின்னு சொல்லுங்க.
Police anti Hindu, Hindu விரோதிகள் நீங்க அத்தனை பேரும், ரைட் ஃப்ரம் the DGP. எப்படி தடுப்பீங்க? நான் கேட்கிறேன், கொஞ்சம் கூட ஒரு ஒரு ஊர்லயும் போலீஸ் மீது, இப்போ உங்க மீது கேஸ் வரும், நிச்சயமா போடுவோம். ஏன்னா under which law you are preventing me?
You are committing crime under Article 21 of the Constitution.
Leave the law and order நாங்கள் செய்யணும்.
எதுக்கு? Give me written order.
Leave the law and
Give me written order. ஏன்னா 144 ஆர்டர் இருக்கு ரிட்டன். அது எங்க ஜூரிஸ்டிக்ஷன்? மதுரை. அப்படியே அது சொல்லிட்டாரு, இது மாநகர், மதுரை மாநகர் பகுதிக்குட்பட்ட. அவர் போட்ட ஆர்டரையே நீங்க மீறுவீங்களா? எப்படி மீறுவீங்க? நான் அங்க போனாலும் 4 பேருக்கு மேல என் கூட இருந்தா கைது பண்ண. நான் என்னோட கூட 2 பேரோட 3 பேர் மட்டும் போனா உங்க மதுரை கலெக்டர், உங்க மதுரை கமிஷனர் cannot touch ராஜா. ஆனா நீங்க என் வீட்டு வாசல்ல என்ன தடுக்கிறீங்க? எப்படி நியாயம்? Under which law? இது என்ன ஸ்டாலின் குடும்பத்துக்கு தமிழ்நாடு வந்து நேர்ந்து விட்டுருக்கா? அவர் என்ன வேணா சொல்லுவாரா மு க ஸ்டாலின்?
இந்த லைன்
அதெல்லாம் நீங்க செய்வீங்களா? 75 தேச துரோகி.
நீ எடுக்கிறியா இல்லையா?
நீங்க இந்த நாட்டை எப்படி சார் காப்பாத்துவீங்க? அந்நிய நாட்டிலிருந்து பாஸ்போர்ட் இல்லாம வந்தவன நீதிமன்றம் பெயில விடுது. ஆனா நீங்க அப்படியே அவனை அங்கங்க போக விட்டீங்க. ஏடிஜிபி கல்பனா நாயக்கா அந்தமா சொல்லுது என்னன்னா, யூனிஃபார்ம்டு ரெக்ரூட்மெண்ட்ல குற்றம் இருக்குன்னு சொன்னேங்கிறதுக்காக என்ன கொலை பண்றதுக்கு அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் சற்று முன்பாக வந்திருப்பேனே ஆனால் என் மூஞ்சிய கூட என் சொந்தக்காரங்க பார்த்திருக்க முடியாது. படிச்சீங்களா? மனித இதயத்தோடு இருங்க சார்.
பேசுறதில்ல. Leave the law and order.
Stalin அவர்களுக்கு ஆள அருகதை இல்லை. அருகதையற்ற நபர். இந்துக்களை ஹராஸ் பண்றது, இந்துக்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து வயலேட் பண்றதை தவிர இந்த திராவிடியன் ஸ்டாக் ஈவேரா வழிவந்த மு க ஸ்டாலினுக்கு வேற ஒண்ணும் தெரியல. அவருக்கு அருகதை இல்லை. ஏன்னா அதுக்கு கல்பனா நாயக் அவர்களுடைய கம்ப்ளைண்ட் is sufficient.
போனா போயிட்டார்.
சரி வா, நம்ம டக்குன்னு போடுவோம்.
அடிச்சிட்டியா? எதுல போட்டிருக்கா?
என்னன்னு போடுற? டிஎஸ்பியோட வாக்குவாதம் போடுவா. உனக்கு தான் போட்டிருக்கேன்.
ஏய், வீட்டு சிறை, வீட்டு சிறை.
வீட்டு சிறைன்னு டிஎஸ்பியில் அடிச்சாச்சு வாக்குவாதம்.
ஏன்னா எங்களை போட்டு நேரம் குண்டு எப்படின்னு சொல்லுங்க.
Police anti Hindu, Hindu விரோதிகள் நீங்க அத்தனை பேரும், ரைட் ஃப்ரம் the DGP. எப்படி தடுப்பீங்க? நான் கேட்கிறேன் கொஞ்சம் கூட. ஒரு ஒரு ஊர்லயும் போலீஸ் மீது, இப்போ உங்க மீது கேஸ் வரும், நிச்சயமா போடுவோம். ஏன்னா under which law you are preventing me? You are committing crime under Article 21 of the Constitution.
Leave the law and order நாங்கள்
எதுக்கு? Give me written order, give me written order. ஏன்னா 144 ஆர்டர் இருக்கு ரிட்டன். அது எங்க ஜூரிஸ்டிக்ஷன்? மதுரை. அவரே அது சொல்லிட்டார், இது மாநகர், மதுரை மாநகர் பகுதிக்குட்பட்ட. அவர் போட்ட ஆர்டரையே நீங்க மீறுவீங்களா? எப்படி மீறுவீங்க? நான் அங்க போனாலும் 4 பேருக்கு மேல என் கூட இருந்தா கைது பண்ண. நான் என்னோட கூட 2 பேரோட 3 பேர் மட்டும் போனா உங்க மதுரை கலெக்டர், உங்க Madurai commissioner cannot touch Raja. ஆனா நீங்க என் வீட்டு வாசல்ல என்ன தடுக்கிறீங்க? எப்படி நியாயம்? Under which law? இது என்ன ஸ்டாலின் குடும்பத்துக்கு தமிழ்நாடு வந்து நேர்ந்து விட்டுருக்கா? அவர் என்ன வேணா சொல்லுவாரா மு க ஸ்டாலின்? அதெல்லாம் நீங்க செய்வீங்களா? 75 தேச துரோகி.
நீ எடுக்கிறியா இல்லையா?
நீங்க இந்த நாட்டை எப்படி சார் காப்பாத்துவீங்க? அந்நிய நாட்டிலிருந்து பாஸ்போர்ட் இல்லாம வந்தவன நீதிமன்றம் பெயில விடுது. ஆனா நீங்க அப்படியே அவனை அங்கங்க போக விட்டீங்க. ஏடிஜிபி கல்பனா நாயக்கா அந்தமா சொல்லுது என்னன்னா, யூனிஃபார்ம்டு ரெக்ரூட்மெண்ட்ல குற்றம் இருக்குன்னு சொன்னேங்கிறதுக்காக என்ன கொலை பண்றதுக்கு அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் சற்று முன்பாக வந்திருப்பேனே ஆனால் என் மூஞ்சிய கூட என் சொந்தக்காரங்க பார்த்திருக்க முடியாது. படிச்சீங்களா? மனித இதயத்தோடு இருங்க சார்.
பேசுறதில்ல.
ஸ்டாலின் அவர்களுக்கு ஆள அருகதை இல்லை, அருகதையற்ற நபர். இந்துக்களை ஹராஸ் பண்றது, இந்துக்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து வயலேட் பண்றதை தவிர இந்த திராவிடியன் ஸ்டாக் ஈவேரா வழிவந்த மு க ஸ்டாலினுக்கு வேற ஒண்ணும் தெரியல. அவருக்கு அருகதை இல்லை. ஏன்னா அதுக்கு கல்பனா நாயக் அவர்களுடைய கம்ப்ளைண்ட் is sufficient.
போனா போயிட்டார்.
சரி வா, நம்ம டக்குன்னு போடுவோம்.
அடிச்சிட்டியா? எதுல போட்டிருக்கா?
என்னன்னு போடுற? டிஎஸ்பி கூட வாக்குவாதம் போடுவான். உனக்கு தான் போட்டிருக்கேன்.
ஏய், வீட்டு சிறை, வீட்டு சிறை.
வீட்டு சிறைன்னு டிஎஸ்பில அடிச்சது வாக்குவாதம்.
எங்களை போட்டு நேரம் குண்டு எப்படின்னு சொல்லுங்க.
வந்துட்டு எடுத்துட்டு அங்கிட்டு ஓடிட்டுலண்ணே.
எங்கிட்ட ஓடுனேன்? டவரே கிடைக்கலையே, news அனுப்ப முடியலையே. அவங்க வீட்லேயும் வைஃபை இல்லை.
அசத்தியம் நீங்க எல்லாருக்குமே ககிறீங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு தர்ம நியாய உணர்வே இல்லை. தர்ம நியாய உணர்வே இல்லை சார். முஸ்லீம் கிறிஸ்டியனுக்கு தலா போட்டுங்க, இந்துக்களை ஒரு செய்யல.
கார் ஓட்டி இறங்கலண்ணா.
ஒரு ஆள் இன்னொரு வந்து கன்னியாகுமரி
அண்ணா போனா போயிடலாமாண்ணா? அவர் வீடுண்ணா, அவர் தோட்ட வீடுண்ணா. அழகாபுரியில் உள்ள அவரது தோட்ட வீடு.
தடுப்பீங்க. பாருங்க, I agree, I am law abiding citizen. மதுரையில 144 இருக்கு. அங்க 3 பேருக்கு மேல ஹெச் ராஜா போனா மதுரை கமிஷனர் பார்த்துப்பாரு. அவருக்கு என்ன வேலைங்க? மதுரை
ஃபோனோ போயிடலாமான்னு கேட்டா ஃபோனில் பேசுறது.
நீங்கள் தடை பண்ணி
ஆஃபீஸில் போட்டு கொலையாக சொல்கிறாங்க. சொல்ல.
காலையில் 3 போய் நான் போட்டோ எடுக்கிறேன்.
நைட்டே அவர் வரல.
கார்லாம் நிற்கிது.
சிஎம் போனாரு, வீடு பால் காய்ச்சி.